எக்ஸ்கியூஸ் மீ மா, என்ன மாதிரி பொண்ணு ஓகே, என்ன மாதிரி மருமக யாரு வேணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க.
இவங்கள மாதிரி மருமக வேணுமா வேணாமா உங்களுக்கு?
இல்ல இல்ல,
வேணும். பாருங்க, விசில் பறக்குது.
அவனுங்கெல்லாம் பாவம். ஸோ எல்லாருக்கும் வணக்கம். அன்பு தம்பிகளுக்கும் ஒரு பெரிய பெரிய வணக்கம். Thank you. And எல்லா இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே முதல்ல ஒரு பெரிய வணக்கம். அண்ட் என்ன இன்வைட் பண்ணது மரியாதைக்குரிய ரமேஷ் அவங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு பெரிய thanks. And route number 17 ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கெட்டப் பார்க்கும்போது அப்படியே ஆப்போசிட்டா உங்களையும் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு நீங்க இப்படி இருக்கிறத விட இப்படியே வீட்டில் இருந்துருங்க, அதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப எஃபர்ட் எடுத்திருக்கீங்க அப்படின்னு பார்க்கும்போதே தெரியுது. நாங்கள் பிபியில் தான் பழக ஆரம்பித்தோம் பிக் பாஸில். அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் தனக்கான ஒரு இடம் கிடைக்கணும், அந்த இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடிய ஒரு மனிதராக சக நண்பராக பார்த்துருக்கேன் அவரை. என்னன்னா இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் கீழேந்து எந்திரிச்சு வர்றதுக்கும் எல்லாமே இருக்கு, ஆனா என்னால மேல வர முடியல அப்படிங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. எல்லாம் இருக்கு, ஆனா எனக்கு ஒரு இடம் கிடைக்கலன்னு நிறைய நாள் ஏங்கியிருக்கு. அந்த ஏக்கம் கண்டிப்பா ரூட் நம்பர் 17 உங்களுக்கு அது கொடுக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்த படமும் சரி, ரூட் நம்பர் 17உம் சரி, ஒரு பெரிய பெரிய சக்சஸ் உங்களுக்கு கொடுக்கும். அந்த டீம்க்கே ஒரு பெரிய பாராட்டு. இப்போ என்னன்னா அந்த பாடலோட நான் எப்படியாவது அந்த பாட்டை கேட்கணும் அப்படின்னு அந்த அளவுக்கு தூண்டுதல் கொடுத்துட்டீங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இந்த படம் வெற்றி அடைகிறதுக்கு எல்லார் சார்பாகவும் நானும் உங்களை வாழ்த்துறேன் sir. Thank you so much sir. And சகோதரா ஆரி, உங்களை மற்றவங்க பேசி கேட்கும் போது எனக்கு இன்னும் கூடுதல் சந்தோஷமா இருக்கு. And thank you, thank you so much. எல்லாருக்குமே நன்றி. கண்டிப்பா படம் பார்த்து இருக்கிற எல்லா கலைஞர்களையுமே சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்யூடா, thank you so much.
Okay, அங்க ஒரு ரொம்ப நேரமா ஒரு பையன் லவ் you நிஷாக்கான்னு சொல்லி கத்திட்டு இருக்கான்.
அவன் I love you சொல்லியிருப்பான், ஆனா எனக்கு சொல்லியிருக்க மாட்டான், உனக்கு சொல்லியிருப்பான்.
எனக்கு எப்படிக்கா சொல்லுவான்?
எனக்கு எப்படி சொல்லுவான்?
ஏன்னா உங்களை தான் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. நீங்க வந்து மக்கள் மனசை கவர்ந்திருக்கீங்க.
அப்பா I love யூடா தம்பி.
அப்படி சொல்லிடுங்க.
Thank you. And press media எல்லாருக்குமே thank you.
தேங்க்யூக்கா.
எப்பவுமே எல்லா படங்களையும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி ரூட் நம்பர் 17ஐயுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். இது ஒரு பெரிய இடத்துக்கு போகணும். Thank you. And singers ரொம்ப ரொம்ப அழகாக, அதாவது பாடுறது அழகாக இருக்கும், பாடுறவங்களே அழகாக இருந்து பார்த்துருக்கோம்ல. ஸோ அந்த மாதிரி Shweta ma'am, thank you so much.
அவங்க தான்.
Thank you, thank you. எல்லாருக்குமே நன்றி. தேங்க்யூடா, thank you.
Thank you, thank அக்கா. அடுத்த படத்துல ஏதோ நீங்க பாடுறீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், அப்படியா?
பர்சனலாக ஒன்று சொல்லவா?
சொல்லுங்க.
அசிங்கப்படுத்தாத. நான்லாம் பேசினாலே ஆம்பளை வாய்ஸுங்கிறாங்க.
நம்ம நம்ம எடுத்துக்கலாம்.
நம்ம thank you, thank you, thank you, thank you, thank you.
ஓகேக்கா, thank you அக்கா, thank you so much. வந்திருக்காங்க. The beautiful friendship between them. So அத பார்க்க சந்தோஷமா இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். I think கவிஞர் சார் அவரே வந்து இந்த பாடலை பற்றி சொல்லிட்டாரு. நான் வந்து அவுசேப்பச்சன் சாரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கண்டிப்பாக பேசணும். எனக்கு ரொம்ப வருஷமாக நான் மியூசிக்கில் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அவரோட பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலன்னு வருத்தப்பட்ட ஸ்டேஜில் தமிழில் அவரோட இசையில் ஒரு பாட்டு பாடுறதுக்கு எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது, ரொம்ப சந்தோஷம். அண்ட் இப்போ டைரக்டர் சார் சொன்ன மாதிரி இந்த படத்தை பற்றி அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளோ எஃபர்ட் போட்டு எடுக்கிறாங்கன்னு அதை கேட்கும்போது கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. எல்லா பாடலையும் கேளுங்க, படத்தை தியேட்டர்ஸில் போய் பாருங்கள். Thank you so much for having me here today.
Ma'am, sir சொன்னாரு கண்டிப்பாக அந்த பாட்டை ஹெட்செட் போட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார் மேம். அந்த ஒரு ரீசனுக்காக இப்போதைக்கு எங்ககிட்ட ஹெட்செட் கிடையாது. அதனால் நீங்கள் ஒரு 2 லைன் பாட்டீங்கன்னா ஹெட்செட் இல்லாமல். சரி, ஓகே மேம் வந்து ஒரு 10 மினிட்ஸில் பாடுறேன்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். எனிவேஸ் thank you ma'am. வேறு ஏதாவது எங்களுக்காக?
அந்த சாங்கை நீங்கள் டைரெக்டாக ஒரு தடவை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் பாடினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே மேம், ஏதாவது உங்களோட ஒரு சூப்பர் ஹிட் சாங் ஏதாவது?
ஓகே,
Okay ma'am, done done done. Thank you so much.
thank you.
Thank you.